நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதோட ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு முடிஞ்ச உடனே மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் விவரங்களை அனுப்ப கோரியிருக்கிறாங்க. அது எந்த தேதி வரைக்கும் கோரியிருக்கிறாங்கன்னா 11/10/2021 அன்றைய நிலவரப்படி காலி பணியிடங்களாக இருக்கிறத உரிய படிவத்தில் மெயிலில் அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. விவரங்களை பார்ப்போம் நம்ம. பள்ளிக்கல்வி அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 11/10/2021 நிலவரப்படி நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர்கள் அனைத்து பாடங்களும் காலி பணியிட விவரங்கள் கோருதல் சார்பு. பள்ளிக்கல்வித்துறையில் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அரசு நகராட்சி மாதிரி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 11/10/2021 அன்றைய நிலவரப்படி நிரப்பத்தகுந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை அத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து 12/10/2021 அன்று நடைபெறும் முதன்மை கல்வி அலுவலர்களின் கூட்டத்தில் ஒப்படைக்குமாறு அதன் நகலினை C3 பிரிவு மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் காலி பணியிட விவரங்களை அனுப்பும்போது 1/8/2019 பணியாளர் நிர்ணயத்தின்படி ஆசிரியரின்றி உபரி சர்ப்ளஸ் ப்ளஸ் வித்தவுட் என கண்டறிந்து இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்பட்ட பணியிடங்களை எக்காரணத்தை கொண்டும் காலி பணியிடங்களாக கொண்டு வருதல் கூடாது என்றும், கூடுதல் தேவையுள்ள அடிஷ்னல் நீட் போஸ்ட் பள்ளிகளின் பெயர்களையும் காலி பணியிடங்களாக கருதக்கூடாது என்றும் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நண்பர்களே, நம்ம இதில் ஒன்று கவனிக்க வேண்டியது இருக்குது. அடிஷ்னல் நீடு போஸ்ட் பள்ளிகளின் பெயர்களையும் காலி பணியிடங்களாக கருதக்கூடாது என்று முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நண்பர்களே, நம்ம இது போன்ற வீடியோக்கள் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக நம்ம வரும்போதெல்லாம் போட்டுகிட்டே இருக்கோம். என்றைக்கு நிஜமாக போகுது அப்படிங்கிறது தெரியல. நமக்கு பணியிடங்கள் எப்போ நிரப்ப போகிறாங்கங்கிறது உறுதியான தகவல் தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி.